உங்க வாழ்க்கையை தலைகீழாக மாற்ற உங்களுக்கு எவ்வளவு நேரம் தேவைப்படும்? ஒரு வருடம்? 10 வருடம்? இல்லை, ஒரே ஒரு முடிவு. 2009ல நீங்க எடுத்திருக்க வேண்டிய அந்த ஒரு முடிவு. கற்பனை செய்து பாருங்கள். 2010ஆம் ஆண்டு உங்க பாக்கெட்ல இருக்கிற அந்த 1 ரூபாயை வைச்சு நீங்க ஒரு பிட்காயின் வாங்கியிருந்தா இன்னைக்கு அதோட மதிப்பு என்ன தெரியுமா? அந்த 1 ரூபாயின் மதிப்பு பல கோடிகள். இத நம்ப முடியல தானே? ஆனா இது கதை இல்ல, இது வரலாறு. உலகத்துல யாருனே தெரியாத ஒரு மனிதன் உருவாக்கின ஒரு டிஜிட்டல் தங்கம். இன்னைக்கு நாம பார்க்கப் போறது வெறும் காச பத்தின விஷயமில்ல. இது தவறவிட்ட வாய்ப்புகளின் வலி, குப்பையில் வீசப்பட்ட கோடிக்கணக்கான பணம். இது பிட்காயின். எல்லாத்துக்கும் ஆரம்பம் 2008. உலகம் பொருளாதார நெருக்கடியில சிக்கித் தவிச்சப்போ இணையத்துல ஒரு மர்மமான மனிதன் தோன்றினான். அவன் பெயர் சதோஷி நகமோட்டோ. யார் இந்த சதோஷி? ஜப்பானியரா, அமெரிக்கரா, இல்ல ஒரு அரசாங்கமேவா? இன்னைக்கு வரைக்கும் விடை தெரியாத புதிரது. அவர் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினதுதான் பிளாக் செயின்.
வங்கிகளே இல்லாத, அரசாங்கமே கட்டுப்படுத்த முடியாத ஒரு பணம். ஆரம்பத்துல இதை யாரும் மதிக்கல. கம்ப்யூட்டர் கேம் காசுன்னு கிண்டல் பண்ணாங்க. ஆனா சதோஷி ஒரு விஷயத்த மட்டும் உறுதியா நம்பினார். என்னைக்காவது ஒரு நாள் இந்த உலகம் இதை தேடி வரும்னு. 2011ல சதோஷி திடீர்னு மாயமா மறைஞ்சு போயிட்டார். அவர் யாருன்னு சொல்லாமலே உலகத்தோட தலையெழுத்த மாத்திட்டு போயிட்டார். வரலாற்றுல சில தவறுகள் மன்னிக்கவே முடியாது. மே 22, 2010, லாஸ்லோ ஹானிக்ஸ் அப்படிங்கிற ஒரு புரோகிராமர் தனக்கு பசிக்குதுன்னு சொல்லி 2 பீட்சா ஆர்டர் பண்ணாரு. அதுக்கு அவர் கொடுத்த விலை 10,000 பிட்காயின்கள். அன்னைக்கு அந்த 10,000 பிட்காயினோட மதிப்பு வெறும் $40. ஆனா இன்னைக்கு அந்த 2 பீட்சாவோட மதிப்பு கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய்க்கும் மேல. யோசிச்சு பாருங்க, ஒரு கடி பீட்சா சாப்பிடும்போது ஒவ்வொரு கடியும் பல கோடி ரூபாய். லாஸ்லோ மட்டும் இல்ல, 2010ல 100 பிட்காயினுக்கு ஒரு டிஷர்ட் வாங்கினவங்க, 50 பிட்காயினுக்கு காஃபி குடிச்சவங்க, இவங்க எல்லாரும் இன்னைக்கு ராத்திரி தூங்கும்போது என்ன நினைப்பாங்க? ச்சே, அன்னைக்கு மட்டும் அந்த காயினை செலவு பண்ணாம இருந்திருந்தா. அந்த வலி நரக வேதனை. இழப்புல பல வகை இருக்கு. ஆனா கையில இருந்ததை தெரியாம குப்பையில போடுறது. ஜேம்ஸ் ஹவெல்ஸ் 2013ல வீட்டை சுத்தம் செய்யும்போது ஒரு பழைய ஹார்ட் டிஸ்கை ஜேம்ஸ் குப்பையில வீசிட்டாரு. அந்த ஹார்ட் டிஸ்க்ல இருந்தது என்ன தெரியுமா? 7500 பிட்காயின்களுக்கான பாஸ்வேர்டு. இன்னைக்கு அதோட மதிப்பு பல ஆயிரம் கோடிகள். அந்த ஹார்ட் டிஸ்க் இன்னும் அந்த குப்பை மேட்ல தான் எங்கேயோ புதைஞ்சிருக்கு.
ஸ்டீஃபன் தாமஸ், ஜெர்மனியைச் சேர்ந்த புரோகிராமர்.
இவர்கிட்ட ஒரு ஹார்ட் டிஸ்க் இருக்கு. அதுல 7000 பிட்காயின் இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய். ஆனா பிரச்சனை என்னன்னா, அதோட பாஸ்வேர்டு அவருக்கு மறந்து போச்சு. அந்த ஹார்ட் டிஸ்க் ஒரு விசித்திரமான பாதுகாப்பு கொண்டது. 10 முறை தப்பா பாஸ்வேர்ட் போட்டா உள்ள இருக்கிற அத்தனை தகவலும் தானாவே அழிஞ்சு போயிடும். ஏற்கனவே 8 முறை தப்பான பாஸ்வேர்ட் போட்டுட்டாரே. இன்னும் ரெண்டே வாய்ப்பு. 2 முறை தப்பா டைப் பண்ணா 2000 கோடி ரூபாய் காத்துல கரைஞ்சிடும். ராத்திரி தூங்கும்போது அந்த பாஸ்வேர்ட் ஞாபகம் வரும். டைப் பண்ண போவாரு, கை நடுங்கும். அந்த 2000 கோடியை கண்ணுல பார்க்க முடியுது, ஆனா தொட முடியல. இது சாபமா இல்லை தண்டனையா? இந்த கதைகளெல்லாம் வெளிநாட்டுல நடந்தது. ஆனா நம்ம இந்தியா 2010ல இங்க யாருக்கும் பிட்காயின் தெரியாது. ஆனா இன்னைக்கு உலகத்திலேயே அதிக கிரிப்டோ முதலீட்டாளர்கள் இருக்கிற நாடுகள்ல இந்தியாவும் ஒண்ணு. அரசாங்கம் வரிகள் விதிக்குது, கட்டுப்பாடுகள் போடுது. ஆனாலும் இளைஞர்கள் இதுல நம்பிக்கையா இருக்கிறாங்க. ஏன்னா இது வெறும் காசு சம்பாதிக்கிற வழி மட்டும் இல்ல. இது வெப் 3.0, இணையத்தையே மாத்தி அமைக்கப் போற ஒரு புரட்சி. 1 ரூபாய் பிட்காயின் இன்னைக்கு 100 கோடியா மாறியிருக்கு.
வாய்ப்புகள் கதவை தட்டாது, உடைத்துக் கொண்டு உள்ளே வரும். பிட்காயின் விலை ஏற ஏற அது திருடர்களின் கண்களை உறுத்த ஆரம்பிச்சது. 2014ஆம் ஆண்டு பிட்காயின் உலகமே உறைந்து போன ஒரு சம்பவம் நடந்தது. அதுவரைக்கும் உலகத்தில நடந்த 70% பிட்காயின் பரிவர்த்தனைகள் MT Cox அப்படிங்கிற ஒரே இணையதளத்தில தான் நடந்துட்டு இருந்தது. பிப்ரவரி மாதம் திடீர்னு அந்த இணையதளம் முடங்கியது. மக்கள் பதறினாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல. சில நாட்கள் கழிச்சு வந்த செய்தி பலருடைய நெஞ்சை அடைக்க வச்சது. ஹேக்கர்கள் உள்ளே புகுந்து கிட்டத்தட்ட 8,50,000 பிட்காயின்களை திருடிட்டாங்க. அதோட இன்றைய மதிப்பு பல லட்ச கோடிகள். மக்கள் தங்கள் வாழ்நாள் சேமிப்பை ஒரே ராத்திரியில இழந்தாங்க. பிட்காயின் ஒரு ஏமாற்று வேலைன்னு உலகம் கத்துச்சு. ஆனா அந்த திருட்டுக்கு பின்னால இருந்த மர்மம் என்ன? அது ஹேக்கிங்கா இல்ல உள்ளே இருந்தவங்களே பண்ண சதியா? விடை தெரியாத கேள்விகள் இன்னும் காத்துக்கிட்டு இருக்கு. பணம் பத்தும் செய்யும்னு சொல்லுவாங்க. ஆனா சில சமயம் பணம் மரணத்தை கூட சந்தேகிக்க வைக்கும். இது குவாட்ரிகா CX என்ற கனடா நாட்டு எக்ஸ்சேஞ்ச் கதை. 2018ல இந்த நிறுவனத்தோட ஓனர் ஜெரால்டு காட்டன் இந்தியாவுக்கு வந்திருந்தப்போ திடீர்னு இறந்து போறாரு. அவருக்கு வயசு வெறும் 30 தான். சோகம் என்னன்னா, தன்னோட கஸ்டமர்ஸோட $190 மில்லியன் மதிப்புள்ள கிரிப்டோ கரன்சிக்கான பாஸ்வேர்டு, பிரைவேட் கீஸ் அவருக்கு மட்டும்தான் தெரியும். அவர் செத்துட்டாருன்னு சொன்னதை முதலீட்டாளர்கள் நம்பல. அவர் சாகல, பணத்தை சுருட்டிக்கிட்டு முகத்தை மாத்திட்டு தப்பிச்சு போயிட்டாருன்னு மக்கள் கொந்தளிச்சாங்க.
கல்லறையை தோண்டி பார்க்க சொல்லி கோர்ட்டுல கேஸ் போட்டாங்க. ஒரு தனி மனிதனோட மூளைக்குள்ள பல ஆயிரம் கோடி ரூபாய் பூட்டப்பட்டிருக்கு. அந்த பூட்டு அவரோட உடலோட மண்ணாகி போச்சு. இறந்து போனவங்க கதை ஒரு பக்கம் இருக்கட்டும், உயிரோட இருந்தும் நரகத்தை அனுபவிக்கிற ஒருத்தரை சந்திக்கலாம்.
ஸ்டீஃபன் தாமஸ், ஜெர்மனியைச் சேர்ந்த புரோகிராமர். இவர்கிட்ட ஒரு ஹார்ட் டிஸ்க் இருக்கு. அதுல 7000 பிட்காயின் இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய். ஆனா பிரச்சனை என்னன்னா, அதோட பாஸ்வேர்டு அவருக்கு மறந்து போச்சு. அந்த ஹார்ட் டிஸ்க் ஒரு விசித்திரமான பாதுகாப்பு கொண்டது. 10 முறை தப்பா பாஸ்வேர்ட் போட்டா உள்ள இருக்கிற அத்தனை தகவலும் தானாவே அழிஞ்சு போயிடும். ஏற்கனவே 8 முறை தப்பான பாஸ்வேர்ட் போட்டுட்டாரே. இன்னும் ரெண்டே வாய்ப்பு. 2 முறை தப்பா டைப் பண்ணா 2000 கோடி ரூபாய் காத்துல கரைஞ்சிடும். ராத்திரி தூங்கும்போது அந்த பாஸ்வேர்ட் ஞாபகம் வரும். டைப் பண்ண போவாரு, கை நடுங்கும். அந்த 2000 கோடியை கண்ணுல பார்க்க முடியுது, ஆனா தொட முடியல. இது சாபமா இல்லை தண்டனையா? இந்த கதைகளெல்லாம் வெளிநாட்டுல நடந்தது. ஆனா நம்ம இந்தியா 2010ல இங்க யாருக்கும் பிட்காயின் தெரியாது. ஆனா இன்னைக்கு உலகத்திலேயே அதிக கிரிப்டோ முதலீட்டாளர்கள் இருக்கிற நாடுகள்ல இந்தியாவும் ஒண்ணு. அரசாங்கம் வரிகள் விதிக்குது, கட்டுப்பாடுகள் போடுது. ஆனாலும் இளைஞர்கள் இதுல நம்பிக்கையா இருக்கிறாங்க. ஏன்னா இது வெறும் காசு சம்பாதிக்கிற வழி மட்டும் இல்ல. இது வெப் 3.0, இணையத்தையே மாத்தி அமைக்கப் போற ஒரு புரட்சி. 1 ரூபாய் பிட்காயின் இன்னைக்கு 100 கோடியா மாறியிருக்கு. நாளைக்கு இது ஜீரோவாகலாம், இல்ல 1000 கோடியா மாறலாம். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், ரிஸ்க் எடுக்காத வாழ்க்கை வரலாறு படைக்காது. பிட்காயின்ல இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்லல. ஆனா உலகத்தோட வேகத்துக்கு ஈடு கொடுக்கலன்னா நாமளும் அந்த பழைய நோக்கியா போன் மாதிரி அருங்காட்சியகத்துல வைக்கப்பட வேண்டியவங்க ஆயிடுவோம். அடுத்த மாற்றம் வந்துகிட்டே இருக்கு, தயாராயிருங்க. கடல்ல சின்ன மீன்கள் கூட்டம் கூட்டமா நீந்தலாம். ஆனா அந்த கடலையே கலக்கிற சக்தி திமிங்கலங்களுக்குத்தான் உண்டு. கிரிப்டோ உலகத்திலையும் அப்படித்தான். அவங்க பேரு வேல்ஸ், திமிங்கலங்கள். யார் இவங்க? எலான் மஸ்க் போன்ற தனிநபர்களா, இல்ல பிளாக் ராக் போன்ற பிரம்மாண்ட நிறுவனங்களா? இவங்க ஒரு ட்வீட் போட்டா போதும், மார்க்கெட் அதிரும். இவங்க வாங்குனா விலை ஏறும், வித்தா விலை அதல பாதாளத்துக்கு போகும். 2021ல நடந்ததை மறக்க முடியுமா? எலான் மஸ்க் ஒரு நாய் படத்தை போட்டாரு. அந்த காயின் விலை 100 மடங்கு ஏறுச்சு. சாமானிய மக்கள் நாமும் கோடீஸ்வரன் ஆயிடலான்னு ஓடி போய் வாங்குனாங்க. அப்போ அந்த திமிங்கலங்கள் என்ன பண்ணுச்சு தெரியுமா? மொத்தமா வித்துட்டு வெளியே போயிட்டாங்க. மார்க்கெட் சரிஞ்சிச்சு.
ஏழைங்க இன்னும் ஏழையா ஆனாங்க. இது வெறும் பிசினஸ் இல்ல, இது ஒரு இரை தேடும் படலம். பிட்காயின் புரியலன்னு சொன்னீங்கல்ல, அப்போ இதை என்ன சொல்வீங்க? ஒரு சாதாரண குரங்கு படம். இன்டர்நெட்ல ரைட் கிளிக் பண்ணி சேவ் பண்ணக்கூடிய ஒரு JPG படம். அதுக்கு விலை 15 கோடி ரூபாய். இதுக்கு பேரு NFT. உலகம் எங்கே போயிட்டு இருக்கு? ஒரு விவசாயி வாழ்நாள் முழுக்க உழைச்சா கூட சம்பாதிக்க முடியாத பணத்தை ஒரு 12 வயசு பையன் கம்ப்யூட்டர்ல படம் வரைஞ்சு சம்பாதிக்கிறான். இது நியாயமா? இல்ல இதுதான் எதிர்காலமா? மெட்டாவர்ஸ். நிஜ உலகத்துல வசிக்க வீடு இல்ல, ஆனா இன்டர்நெட்ல இருக்கிற ஒரு மாய உலகத்துல கோடிக்கணக்குல கொடுத்து இடம் வாங்குறாங்க. இது ஒரு மிகப்பெரிய குமிழின்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. அது உடைஞ்சா மிஞ்சிறது வெறும் காற்று தான். ஆனா அது உடையிற வரைக்கும் இது ஒரு போதை. கடைசியா ஒரு கேள்வி. பணம்னா என்ன? ஒரு பேப்பர்ல காந்தியும் பெரிய பெரிய நம்பரும் இருந்தா அது பணமா? இல்ல பேங்க் அக்கவுண்ட்ல கம்ப்யூட்டர் காட்டுற நம்பர் பணமா? உண்மை என்னன்னா, பணம் என்பது நம்பிக்கை. இந்த காகிதத்துக்கு மதிப்பு இருக்குன்னு நீங்க நம்புறீங்க, அரசாங்கம் நம்புது, அதனால அது பணம். பிட்காயினும் அதேதான். மக்கள் அதை நம்புற வரைக்கும் அது தங்கம். நம்பிக்கை போச்சுன்னா அது வெறும் குப்பை. 15 வருஷத்துக்கு முன்னாடி அந்த 1 ரூபாயை மிஸ் பண்ணிட்டோன்னு வருத்தப்படுறத நிறுத்துங்க. ஏன்னா பணம் உருவத்தை மாத்திக்கிட்டே தான் இருக்கும். நேத்து தங்கம், இன்னைக்கு பேப்பர்.